அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல். இன்றைய குறள் பேசும் குரலில் அதிகாரம் முப்பத்தி ஆறு. நிகழ்வின் நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களை வணங்கி குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மரலானாம் மானப்பிறப்பு. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. பொருள்: மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. பொருள்: ஐயப்பாடுகளை தெளிந்து ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக்கம் ஏற்படும். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. ஐயுன் ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. பொருள்: உண்மையை கண்டறிந்து தெளிவடையாதவர்கள் தமது ஐம்புலன்களையும் அடக்கி வெற்றி கண்டிருந்தாலும் கூட அதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருள்: வெளி தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மைகளை உணர்வதுதான் அறிவுடைமை ஆகும். இது என் திருவள்ளுவரின் வாக்கு. நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னையிலிருந்து. நன்றி.